வணக்கம். வலிமையான உறுதியான சக்கரங்களை கொண்ட மிக உயர்ந்த சிறப்பு வாய்ந்த தேர். அந்த தேர் நல்ல வலிமையான தரையிலே ஓடுகின்ற பொழுது மிக விரைவாக ஓடும். தரையிலே விரைந்து செல்லும் அந்த தேரினை கொண்டு போய் தண்ணீரிலே ஓட்டினால் ஓடுமா? போர்க்களத்தே பாய்ந்தோடி பறந்து செல்லும் அந்த தேரினை கடலுக்குள் செலுத்தினால் ஓடுமா? கடலிலே நீங்கள் பயணிக்க வேண்டுமென்றால் கப்பலை தேட வேண்டும், நாவாயை தேட வேண்டும். அந்த கப்பல் நீர்ப்பரப்பை கிழித்து கொண்டு கடலையே கடந்து விடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கது. அப்படி கடலையே கடக்கக்கூடிய கப்பலை கொண்டு வந்து தரையிலே பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் பயன் தராது. ஒரு பொருளின் மிகச்சிறந்த பயன்பாடு என்பது அது எந்த இடத்தில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்து அமையும். ஓரிடத்தில் சிறப்பாக பயன்படக்கூடியது வேறோரிடத்தில் ஒன்றுக்கும் உதவாத தன்மையோடு விளங்கும். அதைத்தான் வள்ளுவர் இடனறிதல் என்ற அதிகாரத்தில் கூறுகின்றார். கடலோடா கால்வல் நெடுந்தேர், கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. உங்களிடம் எந்த பொருள் இருக்கிறது என்பது மட்டும் முக்கியமல்ல, அந்த பொருளை எந்த இடத்தில் பயன்படுத்துகிறீர்கள் என்பதும் முக்கியம். இதற்கு முந்தைய குறளில் வள்ளுவர் கூறுவார், தண்ணீரில் இருக்கக்கூடிய முதலை மிகப்பெரிய வலிமையான யானையையே வீழ்த்திவிடும். அதே முதலை தரைக்கு வந்தால் சாதாரண விலங்குகள் கூட இந்த முதலையை வென்றுவிடும் என்று. அதற்கு அடுத்த குறளிலே நாவாயையும் நெடுந்தேரையும் உவமையாக்கி இக்குறளை எழுதியுள்ளார். உயிருள்ள தாமே இயங்கும் தன்மையுடைய உயிர்கள் மட்டும் இடமறிதலோடு இருக்கக்கூடாது. உயிரற்ற செயற்கையான மற்றவர்களால் இயக்கப்படும் தன்மையுடைய பொருள்களுக்கும் இடமறிதல் பொருந்தும் என்பதை குறிப்பதற்காக அடுத்தடுத்த குறள்களில் இவற்றை வள்ளுவர் எழுதி நமக்கு காட்டியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.